பாலாஜி பத்தி முக்கியமான ஒண்ணு சொல்றேன், அண்ணன் சொல்லுவார் நானும் சொல்றேன். செந்தில் பாலாஜி மந்திரியா இருக்கும்போது அம்மா காலத்துல 2011ல இருந்து நாலு வருஷம் மந்திரியா இருந்தாரு. மந்திரியா இருக்கும்போது என்ன செஞ்சாருன்னா, கண்டக்டருக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன், டிரைவர் வேலை கொடுக்குன்னு சொல்லிட்டு பல பேர்கிட்ட பணம் மோசடி பண்ணிட்டாரு. அது மாதிரி லட்சக்கணக்கான பணத்தை கொள்ளையடிச்சது தான் செந்தில் பாலாஜி. அதுக்கு இன்னும் கேஸ் போட்டாங்க. நீங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா பேப்பர்ல பாருங்க. இதை வந்து தயவு செய்து நீங்க எல்லாம் வந்து சொல்லணும். இந்த மாதிரி செந்தில் பாலாஜி பணம் வாங்கி கேஸ் போட்டு இன்னைக்கு பேப்பர்ல வந்துடுச்சு. கோர்ட் கேஸ் வந்து 9ஆம் தேதி ஆரம்பம், அடுத்த மாசம். எலெக்ஷன் 6ஆம் தேதி. கேஸ் கேஸ் போட்டுருக்காங்க, குற்றப்பத்திரிகை போட்டு. இவருக்கு ஓட்டு, நாம் ரெட்டைலைக்கு ஓட்டு போட்டோம்னா விஜயபாஸ்கர் வந்து எம்எல்ஏவா போய் கோட்டைக்கு போவார், மந்திரி ஆவார். இந்த ஆளுக்கு தெரியாதனமா யாராவது ஓட்டு போட்டா செந்தில் பாலாஜிக்கு ஜெயிலுக்கு போவார். இவரு ஜெயிலுக்கு போடுற ஓட்டு போடுறீங்களா, கோட்டைக்கு போய் மந்திரி ஆக ஓட்டு போடுறதா மக்கள் சொல்லணும். நீங்க சொல்லலாம் மக்களுக்கு. நீங்க வந்து நீங்க இல்ல, நீங்க வந்து எங்க கிட்ட பேசுறீங்க, அதெல்லாம் ரைட்டு. ஆனா மத்தவங்க சொல்லணும், செந்தில் பாலாஜி பணம் கொள்ளையடிச்சு கேஸ் போட்டாங்க, இவருக்கு ஓட்டு போட்டா வீடு, ஜெயிலுக்கு போவாரு, இவருக்கு எதுக்கு நாம ஓட்டு போடணும், karur எல்லாம் நல்ல ஊரு, நம்ம பத்தி தப்பா நினைப்பாங்க, ஒரு ஜெயிலுக்கு போற மனுஷனுக்கு கோர்ட்டு கேஸ் எல்லாம் வந்து ஓட்டு போட்டா கரூரை பத்தி தப்பா நினைப்பாங்க, அதனால் தயவு செய்து இந்த ஆளுக்கு வந்து ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி நீங்க தான் சொல்லணும். உங்கள்கிட்ட நாம சொல்லிட்டு போறதை சொல்லணும். இந்த மாதிரி கேஸ் போட்டு மாட்டிக்கிட்டு இருக்கிறாரு, லட்சக்கணக்கான பணத்தை கொள்ளையடிச்சிட்டாரு, கெட்ட பேர் வாங்கிட்டாரு, ரெட்டையில மந்திரி அந்த ரெட்டையில துரோகம் பண்ணாரு, ரெட்டையில தோக்கடிக்கிறதுக்காக பணம் கொடுக்குறாரு. இப்படி எல்லாம் பண்றவருக்கு இங்க சம்பாரிச்ச காசு கொள்ளையடிச்ச காசெல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்கிறாருன்றது தயவு செய்து தாய்மார்கள் மற்றவர்கள் நீங்கள் சொல்லணும். அதை சொல்றதுக்காக தான் நாங்க சொல்றேங்க. தயவு செய்து அரவக்குறிச்சியிலிருந்து வருகிற கொரோனாக்கு ஓட்டு போட்டுறாதீங்க. கொரோனா தான் அது, வேற என்ன? நம்ம சாதாரண கொரோனா கூட மருந்து இருக்குது. அரவக்குறிச்சியிலிருந்து வர்ற கொரோனா இருக்கு பாரு, அதுக்கு மருந்தே கிடையாது. இதையெல்லாம் சொல்வதற்கு நான் கிண்டலுக்காக சொல்லணுமா? இன்னைக்கு வந்து இந்த செய்தியை பார்த்தது எங்களுக்கெல்லாம் மனசு கஷ்டம். இப்படி பொருள் அடிச்சு வச்சிருக்கான் மனுஷன், நல்ல பையன் மாதிரி நடிக்கிறான், காலில் விழுறான், கையில விழுறான், அக்கான்றான், அத்தான்றான், மாமான்றான், மச்சான்றான், தம்பின்றான், தோல்வேல் கையை போட்டுக்கிட்டு இப்படி நடிஞ்ச எப்படி இப்படி தோல்வேல் கையை போட்டுக்கிறான், இப்படி எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்தா நடிக்கிறவன நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா என்ன நினைப்பாங்க நம்மளை பத்தி சொல்லுங்க பார்க்கலாம். அதனாலதான் அருள் கூர்ந்து நீங்கள் எல்லாம் இதெல்லாம் மக்களுக்கு சொல்லி நம்முடைய வேட்பாளர் அம்மா சின்னம் ரெட்டையில சின்னம், எம்ஜிஆர் சின்னம் ரெட்டையில சின்னம், நாங்களெல்லாம் மந்திரி ஆக்கண சின்னம் ரெட்டையில சின்னம், அந்த ரெட்டையில சின்னத்திற்கு எல்லாரும் வாக்களிக்க வேண்டும் என்ற நீங்கள் வந்து எல்லாருக்கும் சொல்லணும். சொல்ற.
நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர்.